வாயை திறந்தா 10,000 ரூபாய் ஃபைன், திறப்போமா? வாயை திறந்தா 1 லட்சம் ஹலாஸ், திறப்போமா? பூட்டு போட மாட்டோம். அதை விட நன்மையில நாசமா போவோம். உலகத்துல ஃபைன் போட்டா கூட சம்பாதிச்சிடலாமே. அன்பிற்குரியவர்களே, முத்தாய்ப்பாக ஒரு ஹதீஸை சொல்கிறேன். மன் சத்ர முஸ்லிமன் சத்ரஹுல்லாஹ் ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அருமையான வாசகம் இது. இந்த ஹதீஸை மனப்பூர்வமாக நீங்கள் நம்பி பாருங்கள். உங்கள் அறியாமல் கூட உங்களுக்கு அந்த புறம் வராது, பொய் வராது, அமானம் சுமத்த மாட்டீர்கள். என்ன ஹதீஸ்? மன் சத்ர முஸ்லிமன் சத்ரஹுல்லாஹ் ஃபித் துன்யா வல் ஆஹிரா. ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைத்து விடு, உன் குறையை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மறைப்பான். இதுக்கு மேல என்ன இருக்கு? என்னுடைய குறையை நீங்கள் மறைத்தால் உங்கள் குறையை அல்லாஹ் இம்மையில் மறைப்பான், மறுமையில் மறைப்பான். அப்ப என்னை கேவலப்படுத்தினால் அல்லாஹ் இம்மையில் உன்னை கேவலப்படுத்துவான், மறுமையில் கேவலப்படுத்துவான். அதுதான் பயங்கரமான ஆபத்து. நான் அடுத்தவனுடைய குறையை மறைக்காம அடுத்தவனை கேவலப்படுத்தினா அல்லாஹ் என்ன கேவலப்படுத்தினா தாங்க முடியுமா? மனிதன் கேவலப்படுத்தினா தப்பிச்சு வந்துடலாம், அல்லாஹ் கேவலப்படுத்தினா எந்திக்க முடியாது. அப்ப எப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? பிறர் குறையை மறைத்து விடு, அல்லாஹ் இம்மையில் உன் குறையை மறைப்பான், மறுமையில் மறைப்பான். இந்த மலக்கு எழுதிய குற்றம் இருக்குல்ல, அதால அழிச்சிருவான். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதான் அர்த்தம். இடது கையில உள்ள மலக்கெல்லாம் பாவத்தை எழுதுவாங்கல்லங்க, என்ன தப்போன்னு. மறுமையில் அந்த கொஸ்டினே அல்லாட்ட வராது. நோ கொஸ்டின், ஹலாஸ், அதை அழிச்சிரு, உருவி தூரம் எடுத்துரு, பேன் பண்ணிருங்கிறான்ல, பண்ணி விட்டுரு, அப்படி ஆயிருமாமா. எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. உங்களுடைய குறையை நான் மறைத்தால் என் குறையெல்லாம் மறைச்சிருவானே, அதை விட பாக்கியம் என்ன இருக்கணும்? அதாவது நன்மைகளும் போய் பாவம் வருவதை விட நன்மையும் போகாது, உன் குறையும் மறைக்கப்படும்.